அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா லஹர மின்ஹா வமா பத்தன். வெட்கக்கேடான காரியங்களில் வெளிப்படையானதையும் ரகசியமானதையும் நெருங்காதீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். எதுவெல்லாம் மானக்கேடான காரியங்கள் இருக்கின்றனவோ அப்படிப்பட்ட காரியங்களை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், அதன் பக்கம் நெருங்கவே செய்யாதீங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இஸ்லாத்தை பொறுத்தவரை அசிங்கமான காரியத்தை செய்யாது என்று மட்டும் கூறவில்லை, அதன் பக்கம் நெருங்கவே கூடாது என்றுதான் அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். அன்பானவர்களே, ஏன்னா அதனுடைய நெருக்கம் கூட சில சமயங்களில் என்ன செய்யும், அந்த பாவத்தில் மூழ்கக்கூடிய நிலைகள் உருவாகிவிடும். இப்போ எங்காவது போகிறோம், யாராவது நம்ம கூட சேர்ந்தவங்க ஒரு தீய செயலை செய்கிறாங்கன்னா அதை பார்க்கின்ற பொழுது நம்மையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால அதன் பக்கம் நெருங்குவதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொண்டால் நிச்சயமாக அந்த அசிங்கமான காரியங்கள் நம்மை விட்டும் அகன்ற நிலைமையில் நாம் ஈடேற்றம் பெறலாம் அப்படிங்கிறத தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. இதற்கு உதாரணமாக நாம் பார்த்தோமேயானால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு இதையே உபதேசம் செஞ்சாங்க. எந்த ஒரு பாவத்தின் பக்கம் நெருங்கவே செய்யாதீங்க அப்படிங்கிறத சொன்னது மட்டுமல்லாமல் தங்களுடைய தோழர்கள் இடத்துல என்ன செஞ்சாங்க, உறுதிமொழி எடுத்தார்கள். அறுதிமானம் என்ன செஞ்சாங்க, எடுத்தாங்க. உறுதிமொழியை ஏற்கும்படி குறிப்பிடவும் செஞ்சாங்க. என்னென்ன பாவங்களை செய்ய மாட்டேன்னு சொல்லி எனக்கு நீங்க உறுதிமொழி கொடுங்க, அறுதிமானம் கொடுங்க அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு உபதேசித்தார்கள் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது.
ஒரு நாள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சுற்றி தோழர்கள் அமர்ந்திருக்கும் போது சில உபதேசங்களை அறுதிமானமாக உறுதிமொழியாக ஏற்கும்படி கூறினார்கள். நான் சொல்லக்கூடிய சில உபதேசங்களை நீங்க என்ன செய்யுங்க, அறுதிமானமாக உறுதிமொழியாக நீங்க ஏத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை பூரா பின்வருமாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுக்கு எதையும் எவரையும் இணையாக்க மாட்டீர்கள் என்று எனக்கு என்ன செய்யுங்க, அறுதிமானம் செய்யுங்க. ஏன்னா பொதுவாக எத்தனையோ விஷயங்களில் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்கள் நம்மிடத்துல எத்தனையோ விஷயங்கள் புழங்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்க மாட்டேன், எவரையும் இணை வைக்க மாட்டேன் அப்படிங்கிறத எனக்கு உறுதிமொழி கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்ததாக திருட மாட்டீர்கள் என்றும், யாருடைய பொருளையும் அநியாயமாக என்ன செய்யக்கூடாது, திருடக்கூடாது அப்படிங்கிறதையும், அதே போன்று விபச்சாரம் புரிய மாட்டீர்கள் என்றும், உங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டீர்கள் என்றும், நீங்களாக அவதூறு எதனையும் புனைந்து கொண்டு வரமாட்டீர்கள் என்றும், எந்த நல்ல காரியத்திலும் எனக்கு மாறு செய்ய மாட்டீர்கள் என்றும் என்னிடம் உறுதிமொழி கொடுங்கள் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளெல்லாம் பாவச் செயல்களோ அப்படிப்பட்ட பாவச் செயல்களை செய்ய மாட்டேன் என்று எனக்கு என்ன செய்யுங்க, உறுதிமொழி கொடுங்க அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல், உங்களில் எவர் இந்த உறுதிமொழியின் மீது நிலைத்திருக்கின்றாரோ அவருக்குரிய நற்பலனை தருவது அல்லாஹ்வின் பொறுப்பாகும். நாம ஒரு கட்டுப்பாடை போட்டு, நம்ம வீடு இருக்குது, நம்முடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவர்கள் அவர்களுக்கு நாம் என்ன செய்யறோம், சில கட்டுப்பாடுகளை போடுறோம். இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செயல்படணும், இப்படித்தான் என்ன செய்யணும், உங்களுடைய நடைமுறைகள் ஆக்கிக்கிடணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கட்டளை போடுவது போல நமக்கு நாமே சில கட்டளைகளை போட்டு நம்மை நாம் என்ன செய்யணும், அந்த உறுதிமொழியின் மீது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் உருவாக்க வேண்டும். நற்பலனை, அதற்குண்டான நற்பலனை தருவது அல்லாஹ்வின் பொறுப்பாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, இவற்றில் மேற்கூறப்பட்ட குற்றங்களில் ஏதாவது ஒன்றை ஒருவர் செய்து அதற்கு அவர் இவ்வுலகிலேயே தண்டிக்கப்பட்டு விட்டால் அது அவருக்கு உரிய பரிகாரமாக ஆகிவிடும். இவற்றில் ஏதாவது ஒன்றை ஒருவர் செய்து மேற்கூறப்பட்ட தவறான செய்திகள் செயல்பாடுகள்ல ஏதாவது ஒன்றை ஒருவர் செய்து அல்லாஹ் அவரது குற்றத்தை உலக வாழ்வில் மறைத்து விட்டால் அவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் விடப்படுகின்றார் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, வல்ல இறைவன் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன் உடனே நாங்கள் அவற்றிற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி அளித்தோம். இனி எந்த ஒரு மானக்கேடான பாவங்களின் பக்கம் நாங்கள் நெருங்கவே மாட்டோம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தோம் என்பதாக உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் தங்களுடைய தோழர்களை எவ்வாறு சீர்திருத்தம் செய்தார்களோ அதே போன்று நாமும் சீர்திருத்தம் பெறுவது மட்டுமல்லாமல் நம்முடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இவர்களிடமும் நன்மைகளை எடுத்து சொல்லி அதிலே உறுதியான ஈமானோடு செயல்படக்கூடிய ஒரு நிலைகளை உருவாக்குவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய ஹதீஸ் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டான் இவ்வாறு, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத, இந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்கவே செய்யாதீங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை, இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீங்க. அப்படி நீங்க நெருங்குனீங்களா நெருங்கினீர்களேயானால் ஃபதகூனா மினல் ஸாலிமீன், நீங்கள் இருவரும் என்ன செய்வீங்க, அநியாயம் செய்தவர்களில் ஆகிவிடுவீர்கள் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். அதிலே சின்ன பிசகுதல் ஏற்பட்டதின் காரணத்தினால் இந்த வையகத்தின் பக்கம் அனுப்பப்பட்டார்கள் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? ஒரு மனிதன் சற்று பிசகுதல், வழி தவறி செல்லக்கூடிய தருணத்தில் இப்படிப்பட்ட அவல நிலைகள் ஏற்படும் என்பதைத்தான் வல்ல இறைவன் குறிப்பிட்டு காட்டி, அதனால தான் எந்த ஒரு ஃபாஹிஷான மானக்கேடான காரியங்களின் பக்கம் நீங்க நெருங்காதீங்க, அது இப்படிப்பட்ட ஒரு நிலைகளில் தான் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய திருமறை வசனங்களை நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய மானக்கேடான காரியங்களை விட்டும் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய செயல்பாடுகளையும் பாதுகாத்து முற்றிலுமாக இறைவனுக்கு வழிபடக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தங்களுடைய தோழர்களிடத்தில் இப்படிப்பட்ட பாவமான செயல்கள் எவைகள் எவைகளெல்லாம் இருக்கின்றனவோ அதன் பக்கம் நெருங்க மாட்டேன் என்பதாக எனக்கு உறுதிமொழி அளியுங்கள் என்பதாக சொன்னார்களோ, அப்படிப்பட்ட அந்த நல்வாழ்வை நாமும் பின்பற்றி அதன் மூலமாக மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக.
ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.